உங்களுடைய பெண் மட்டும்தான் உங்களுக்கு அமிர்தம், வேறு எல்லா பெண்களும் அமிழ்தால் செய்த நஞ்சுதான். இதை சொல்கிறது கம்பராமாயணம். நான் ஒரு குரு பேசிக் கொண்டிருக்கிறார், நான் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் அப்படியே சொல்றேன் பாருங்க. ராமன், ராவண, தர்ம, துரியோதன, கர்ண, சகுனி, எல்லாம் விபீஷ்ண, அனுமன், இதெல்லாம் கேரக்டர்ஸ்ங்கிறது யாருன்னா இவங்கெல்லாம் வெளியில இல்லையா, எல்லாம் நமக்குள்ளதான் இருக்கிறாங்களாம். வாய்ப்பு வரும்போது அவர்கள் வெளிப்படுகிறார்களாம். எந்த வாய்ப்பு வந்தாலும் நான் ராவணனாக வெளிப்பட மாட்டேன் என்று நீ நினைத்தால் நீ அறம் சார்ந்தவனாக இருக்கிறாய். அவ்வளவுதாங்க. உன் மனைவியை மட்டும் நீ பார்த்தால் நீ ராமன், அவ்வளவுதான். நீதான் ராமன். ராமன் என்று நீ வேற ஆளை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை என்று ஒரு குரு பேசிக் கொண்டிருந்தார். நம் மனதை சுத்திகரிக்கக்கூடிய விஷயங்கள் பாருங்க. சீதை, சூர்பனக, ரெண்டு பெண்கள் ராமனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான இடத்தை பெறுகின்ற இரண்டு பெண்மை. ஆண் என்கின்ற நிலையில் அவர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இரண்டு பெண்கள். வேறு யாரும் ஆண் என்கின்ற நிலையில் வந்து சேரல. சூர்பனக வரா, முன்னால வரா. அந்த சூர்பனக வரும்பொழுது ராமன் எப்படி வெளிப்பட்டான்? அவன் வெளிப்பட்ட கர்மாதான் கடைசி வரைக்கும் இந்த ராமாயணத்தை கொண்டு செலுத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக இருப்பதாக நான் கருதுகிறேன். அவன் எப்படி வெளிப்பட்டான், அந்த பெண்ணை எப்படி அவன் ஹேண்டில் பண்ணான், மிக முக்கியமான விஷயமாக நான் நினைக்கிறேன். ஐயா யாரோ ஒருத்தர் பேசிக் கொண்டிருந்தார், எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கருத்து. சுகி சிவம் ஐயான்னு நினைக்கிறேன். சூர்பனகைக்கும் சீதைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டாருங்க. நமக்கு ஒரு சொல்லில் புரிகின்ற பல விஷயங்கள் கட்டுரை கட்டுரையாக படிக்கின்ற பொழுது புரிவதில்லை. ஒரே சொல்லில சொன்னார், சீதையா சூர்பனகையா, அந்த பொண்ணு யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தானா. நடை இருக்கு இல்லையா, நடை, அதை பார்த்து சொல்லிடலாமா? என்ன வித்தியாசம்னா, சீதை நடந்தாள் அழகாக இருந்தது, சூர்பனகை அழகாக நடந்தாள், அவ்வளவுதான். எதுவுமே முயற்சி செய்யாமல் இயல்பாக வருவது.